நண்பர்களே பாருங்க, என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் இன்னைக்கு எங்கள் ஊர் குளத்துல ஒரு வேட்டைக்கு இறங்கணும். வேட்டையில் ஏதோ ஒரு சின்ன வெற்றி கிடச்சிருக்கு பாருங்க. பாருங்க நண்பர்களே, பாரு காமிடா காமிடா காமிடா, என்ன இருக்கு காமிடா பாரு. இதான் நண்பர்களே எங்கள் வேட்டையில் கிடைச்ச வெற்றி. பொறுக்கி போடுங்க, தனிமை பொறுக்கி போடுறா.
எனக்கு இந்த மீன் பார்க்க பயமா இருக்கு.
ஆ பாருங்க, எங்கள் ஊர் தோட்டகுள பள்ளத்தில் கிடச்ச மீன் நண்பர்களே. ஆமாம், சும்மா இருக்க முடியாமல் போனால் ஏதோ இதான் நண்பர்களே வந்துச்சு. விரா மீன் பாருங்க பாருங்க. ஓகே, பாப்பா பயந்துட்டு ஓடுது நண்பர்களே. துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க,
ஏய் புட்றா புட்றா லைவ் புட்றா.
இங்கே பாருங்க நண்பர்களே. இங்கே ஏய் நின்றா. இவ்வளோதான் நண்பர்களே, இதுவும் இதுவும் தான். பாருங்க பாருங்க, பெரிய சிங்கம் வரப்போகுது பாருங்களேன். ஒரு மீன் எடுக்க தெரியலையா?
பாம்பை பிடிக்க போற மாதிரியே ஃபீல் ஆகுது. பாம்பை பிடிக்க போற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. சட்டி தாங்கல, வெயிட்டு வழுக்குது.
எடு எடு, அதுக்குள்ள இருக்க மீனை எடு, எடுந்தா எடு.
பயமா இருக்கு.
இதுக்கு போய் பயந்துக்கிட்டு இந்தா, இவன் பெரியவன், இங்கே சின்னவன் ஒருத்தன் இருக்கிறான். எடு
வெளியே வெளியே.
எடுமா, இதுக்குள்ள ஒன்று இருக்குது, எடு. சும்மா கையை விடுந்த,
பயமா இருக்கு.
கையை விடு. அங்கே பாருங்க, ஒன்று எங்கே போயிருக்கு? அமெரிக்காவில் ஒன்று நிற்கிது, ஒன்று ஜப்பான் பக்கத்தில் வந்து நிற்கிது. எடு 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 எடு. இப்படியெல்லாம் மீன் எடுமா. இங்கே பாருங்க நண்பர்களே, ஒரு குளத்து மீனுக்கு என்ன என்ன பயம் பயப்படுது பாருங்களே. ம், என்ன பாடுபடுத்துது பாருங்க. எங்கள் பாப்பா குட்டி அங்கிட்டு நிற்கிது. எடு எடு எடு, தண்ணியை வடிங்க அப்படின்னா.
ஏய், நீ தான் அந்த சேட்டை பண்ணவனா?
கையில் பிடி, ரெண்டு கையில் பிடிச்சி அப்படி தூக்கு. கையில் பிடிச்சி தூக்கு.
அம்மா அம்மா.
கையில் பிடிச்சி தூக்கு. கையில் பிடிச்சி தூக்குந்தா. தூக்கு, அப்படியே தூக்கிறேன். தூக்கு பாப்பா, தூக்கு தூக்கு வா, தூக்கு வா.
பயமா இருக்கு. பயமா இருக்கு.
ஆ வா, அட வா, தூக்கு, பயப்படாத. தூக்கு தூக்கு
போங்க அம்மா.
சும்மா மண்ணில் ஓட்ட பெட்டாதீங்க.
தூக்கு சிவா, வா சிவா, இங்கே வா, வந்தனே போலாம்.
அங்க பாரு, எது இருக்கு பாரு. அண்ணா அங்க பாரு. வா மண்ணா வா.
நீ கையில் பிடிக்காம விடுறதுலன்னு பிடி, சொல்லிட்டு பிடி.
என்ன
கையில் பிடிக்காம விடுறதுலன்னு பிடி.
கையில பிடிக்காம விடுறது இல்ல.
இங்கே பாருங்க நண்பர்களே, எவ்வளவோ பெரிய கடல்லேருந்து வர்ற மீனெல்லாம் கப்சிப்புன்னு கிடக்குறாங்க.
போய் எந்திரி.
இந்த பாருங்க, இத்துணுண்டு குளத்துலேருந்து வந்து இவன் போடுற குதியாட்டத்தை பற்றியெல்லாம். இதுக்கு தான் நம்ம ஆளுவ சொல்லி வச்சுருக்கிறாங்க, நிறைகுடம் தழும்பாது, குறைகுடம் எப்பவும் குதிச்சுக்கிட்டு தான் கிடக்கும்னு. அது உண்மைதானே? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த குளத்து மீன் குழம்பு மீன் ஆக போகுது. இந்த குழம்பு மீன் எங்களுக்கு சாப்பாட்டு மீன் ஆக போகுது. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.